நான் ரீச் ஆகிட்டு கூப்பிட்றேன்.
ராம், இந்தா காஃபி. இன்னும் ரெண்டு நாள்ல போக போறியாடா?
ஆமாண்டி, நேத்து தானே சொல்லிட்டு இருந்தேன். ஏய் சந்தியா, உன் கஷ்டம் எனக்கு தெரியுது. நம்ம லவ் பண்ணுறப்ப டெய்லி மீட் பண்ணாலும் நீ என்னை அவ்வளோ மிஸ் பண்ணுவ. இப்போ நம்ம கல்யாணம் ஆகி ஒரே வீட்டில் ஹாப்பியாக இருக்குன்றப்ப மிஸ் பண்ணுறதெல்லாம் எவ்வளோ வலி கொடுக்கும்னு நல்லாவே தெரியும். என் வேலை அப்படிடி.
உன் எல்லா வேலையும் விட்டுட்டு எங்க கூடவே இருந்துடுன்னு சொல்லணும்னு தோணுதுடா.
இங்கே பாரு சந்தியா, ஆர்மியில் இருக்க எல்லாருமே இதே நிலைமையில தான் இருப்பாங்க. ஆனால் அதுக்காக அவங்க வேலையெல்லாம் விட்டு வரமாட்டாங்க. அவங்களுக்கு ஃபேமிலியும் ஒன்று தான், ஆர்மியும் ஒன்று தான். புரிஞ்சுக்கடி, ஃபீல் பண்ணாத.
ராம், உனக்கு தெரியும்ல, நான் சின்ன வயசுல இருந்தே லவ்வுக்காகவும் கேர்க்காகவும் ரொம்ப ஏங்கி கஷ்டப்பட்டிருக்கேன்டா. ஆனா நீ என்னோட லைஃப்ல வந்ததுல இருந்து நான் எதுக்காகவும் ஏங்கினது இல்லடா. உன்னோட அன்கண்டிஷனல் லவ் என்ன எதை பத்தியும் கவலைப்பட வச்சதும் இல்லடா. ஆனா நீ இப்ப தூரமா போறதுனால என்னோட லைஃப்ல எல்லாமே தூரமா போற மாதிரி இருக்கு. அது என்னால அந்த வலி என்னால சொல்லக்கூட தெரியல ராம்.